கேட்டு சிங்க நிக்கது இருந்தாலும் சிங்கந்தானங்களே ஏய் அசிங்கம் ஆயிடுவேன் அப்படி ஓடி

உனக்கு பூஜை பண்ணுங்கிறதுக்காக உனக்கு சூடம் கொடுத்துன ஒரு மானத்தை நான் சூறையாடிட்டேன் சாமியே கும்பிடாதவன் முதல் தடவையா உன் கையெடுத்து கும்பிடுற உன்னை நம்பி இருக்கவங்கள நீ காப்பாத்தலைன்னா என்ன மாதிரி அயோக்கியனுக்கெல்லாம் குளிர் விட்டு போயிடும் மாதிரி ஆயிரம் அயோக்கி அழிச்சு போல ஆனா அவளை மாதிரி ஒரு நல்ல உயிர் போகக்கூடாது அவளுக்கு நீ முத தலைவையா உங்க சொல்ற அவதான் என் பொண்டாட்டி எங்க ஆத்தா மறுபருமா பிறந்திருக்காளே அந்த பொண்ணு

புருசம் வந்திருக்கமா நான் புருசன் வந்திருக்கமா எழுந்திரமா எழுந்திரமா

நான் உங்களுக்கு அடக்கமா இருக்கத்தங்க ஆசைப்படுறேன்